நவசக்தி ஜோதிட குழு நடத்தும் 6வது மாத கருத்தரங்கிற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று முதலில் குத்துவிளக்கு ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவித்துர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி த்யோ யோ நः பிரச்சோதயாத். ஓம் சுக்லம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வவிக்னோபசாந்தகே. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் தீபோ ஜோதிஹ பரபிரஹ்ம தீபோ ஜனார்தனः தீபோ ஹரது மே பாபம் பிராத்தः தீப நமஸ்துதே. சுபம் கரோது கல்யாணமாரோக்யம் சுகசம்பதாம் மம புத்தி பிரகாசம் ச தீபர்ஜோதி நமோஸ்துதே. சுகம் பவது கல்யாணமாரோக்யம் புஷ்டிவர்தனம் ஆத்மதத்வ பிரபோதாய தீபர்ஜோதி நமோஸ்துதே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பதே, சொல்லக விளக்கது சோதி உள்ளதே, பல்லக விளக்கது பலரும் காண்பதே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் ஆதித்யாய சோமாய அங்காரகாய புதாய ச குரு சுக்ர சனிப்ய ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஓம் வேதாந்த நாயகியே விமலவேணி வீரமா காளியம்பா ருத்ரரூபி நாதாந்த பொருளாலே அகோரவீரி நாரணியே காரணியே தேவி சக்தி மூதாந்த மூர்த்தி பராபரையே துர்க்கையே மூவருக்கும் முதற் பொருளே ஆனந்தாயே மாதாந்த சபையின்ற ஏகவள்ளி மாமரையாம் ஜோதிடத்தை காத்தருள்வாய், மாமரையாம் ஜோதிடத்தை காத்தருள்வாய். கல்விக்கடலே கலைவாணி கலைகள் யாவையும் தருபவளே எல்லையில்லா ஜோதிச் சுடருளியே பிள்ளை எனக்கு நீ அருள் தந்திடுவாயே, பிள்ளை எனக்கு நீ அருள் தந்திடுவாயே. ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தியின் மைந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றிடுவோமே. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பரி எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. 26/12/2023 ராசிபுரம் நவசக்தி ஜோதிட குழு நடத்தும் 6வது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வந்திருக்கும் உங்களை அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். இந்த கருத்தரங்கிற்கு பேச இருக்கும் ஆசிரியர் பெருமக்களை முதலில் மேடைக்கு அழைக்கும் நிகழ்வு. முதலில் மாணிக்கம் அவர்கள், புரோகிதர் மற்றும் ஜோதிடர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்ததாக பி. கோவிந்தசாமி அவினாசி ஜோதிடர் மற்றும் அவர் பள்ளியில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர், ஜோதிட ஆசிரியரும் கூட, அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்ததாக ராசிபுரத்தைச் சேர்ந்த மதிப்புக்குரிய மணிமுத்தையா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்ததாக கோயம்புத்தூரைச் சேர்ந்த துரைசாமி ஜோதிட ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். இன்று நடைபெற்ற கருத்தரங்கம் ஒரு முக்கியமான கருத்தரங்கமாக அமைகிறது. ஏனென்றால் மற்ற எங்களது 5 கருத்தரங்களில் ஜோதிட ஆசிரியர்கள் அதிகமாக பங்கு பெறவில்லை. இன்று நடைபெறுகின்ற இந்த கருத்தரங்கில் அதிகமாக ஜோதிட ஆசிரியர்களை அதிகமாக உள்ளடங்கிய கருத்தரங்கமாக இந்த கருத்தரங்கம் நடைபெறவிருக்கிறது. இனி வரும் காலங்களிலும் ஜோதிட ஆசிரியர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் எங்களது கருத்தரங்கில். ஏனென்றால் நாங்கள் ஜோதிட பயிற்சி மையம், இந்த நவசக்தி ஜோதிட குழுவை அடுத்தது பயிற்சி மையமாக்க ஆக்க ஆவணம் செய்துள்ளோம், முயற்சியும் எடுத்துள்ளோம். அத்தகைய தன்மையில் மாதா மாதம் கருத்தரங்கு நடைபெறும். அதேபோல ஜோதிட ஆசான்கள் நேரடி வகுப்பு மூலம் குறைந்த கட்டணத்தில், இப்போ நம்ம ஜோதிடம் ஆன்லைன்லாம் வகுப்பு படிக்கும்போது கட்டணத்தை பார்த்தா தலை சுற்றிடும், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு படிச்சுட்டு எல்லாரும் அந்த வருமானத்துறையில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மி. இப்போ முதல்ல ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு முதல்ல அவங்களுக்கு பயம் போகணும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த கிளாரிட்டி கிடைக்கணும், தெளிவு, எங்கேருந்து தொடங்கணும் இந்த ஜாதகத்தில் அப்படிங்கிறது. அத்தகைய தன்மையில் தான் இந்த ஜோதிட பயிற்சி மையம் உங்களுக்கு இருக்கும். முக்கியமாக இந்த ஜோதிட மையத்தில் என்ன பயிற்சிகள் அதிகமாக பயிற்சி பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க எல்லாமே கிரக சேர்க்கை. முதல்ல ஒரு ஜாதகத்தில் டிகிரி என்னன்னு முதல்ல இருக்குதா அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் பலன் சொல்லப்படும். அந்த அடிப்படையில் தான் அதிகமான பயிற்சி கொடுக்கப்படும். ஏன்னா 360 டிகிரியில் 360 டிகிரின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம 360 டிகிரியை நாம் அந்த டிகிரி வைஸாக எந்த கால்குலேஷனும் எடுக்கிறதில்லை. 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், பாதசாரம் இப்படியே நிறையா சொல்கிறோம். அந்த பாதசாரம், பாவம் இதெல்லாம் சரியான முறையில் பலன் சொல்லுவதற்கு நமக்கு ஒரு சில நேரத்தில் அந்த தவறுகள் நடக்க ஏதுவாக இருக்கிறது. நடக்கலை சார், பயன்பாட்டுக்கு வரல அப்படிங்கிற நிறைய இருக்கு. அப்போ ஒரு செயலுக்கு சரியான அந்த பாகையை எடுத்து எந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறத அந்த பயிற்சி மையத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்கு எந்த அடிப்படை அதிகமாக பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிருகுநந்தி நாடியும் ஜெய்மணி சூத்திரமும் தான் அதுக்கு அதிகமாக அந்த பாகையை அதிகமாக பயன்படுத்துகிறத ரொம்ப பயன்படுத்துகிறாங்க. அதை சார்ந்து தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பராசரர் முறையும் மற்ற கேபி ஏஎல்பி போன்ற தன்மையும் அங்கங்கே உள்ள ஆசிரியர் பெருமக்கள் வந்து நமக்கு கண்டிப்பாக பயிற்சியை நடத்துவார்கள் என்பதை கூறிக்கொண்டு இப்பொழுது விஜயலட்சுமி மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்போ நீங்கள் பேசுறீங்க இல்லை, முதல் பேச்சு நீங்கள் பேசுறீங்களாண்ணே? சரி, இப்போ முதல் பேச்சாளராக சேலத்தை சார்ந்த ஆர் விஜயலட்சுமி மேடம் அவர்கள், அவங்களும் ஜோதிட ஆசிரியர். அவங்களது தலைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடையும் தோஷமும். முதல்ல ஒரு ஜாதகத்தில் திருமண தடை அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம், தோஷத்திற்கு என்ன காரணம் அப்படிங்கிற ரெண்டு வித தன்மையிலையும் இப்போ அவங்க பேச போகிறாங்க. அவங்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இதை ஆரம்பிக்கும் பொழுது முதலில் என்னை இன்றளவுக்கும் வழிநடத்தி எடுத்துச் செல்லும் என்னோட குருமார்களுக்கும் மற்றும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் வணங்கி இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றியை சொல்லி என்னோட உரையை ஆரம்பிக்கிறேன். தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்களா, இன்றைய தலைப்பு திருமணமும் தடை தோஷமும். இதுதான் தலைப்பு. திருமணமும் தடை தோஷமும் அப்படின்னா என்ன, நம்ம எல்லாருமே தெரிஞ்சது தான். இன்னைக்கு வரைக்கும் நிறையா ஓகே இதில் பேசிக்கலாமா? இதோட இது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கு. இன்றைக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஆண் பிள்ளைங்களுக்கும் பெண் பிள்ளைங்களுக்கும் திருமணம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் 72 73 இருந்து ஸ்டார்ட் பண்ணி 90 95 வரையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நிறைய பேர்த்துக்கு திருமணம் அப்படிங்கிறதே மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இதற்கு காரணம் யார்? நவகிரகங்களா? இல்லை. ஏன்னா அன்றைக்கே படைக்கப்பட்டது, அது யாராலையும் அழிக்கப்படாது. அப்போ அவங்க பிறந்த பொழுதே அந்த நவகிரகங்கள் அவங்களோட ஜாதக கட்டத்தில் அமர்ந்து விட்டன. அவங்க தான் திருமணத்தை கொடுக்கலையா அப்படின்னா அதுவும் இங்கு காரணம் இல்லை. சரி, அப்போ யாரு தான் காரணம்? நம்ம மாதிரி இருக்கிற ஜோதிடர்கள் தான் காரணம். என்னங்க, அதாவது வரம் கொடுத்த சிவன் தலையிலே கை வச்ச கதையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே இங்கே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஜோதிடர்கிட்ட எடுத்துகிட்டு போனாலும் அந்த ஆரம்ப காலத்தில், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 40-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா யாருக்குமே இந்த செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இவை இருக்கிறதா சொல்லி எந்த ஒரு ஜோதிடருமே சொல்லவில்லை. அதுவும் பெருசாக 10 பொருத்தங்கள் பார்த்து திருமணம் பண்ணினாங்களா அன்னைக்கு காலம்னா இல்லை. பேர் பொருத்தம் பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அவங்களோட குலதெய்வத்தில் போய் கேட்டுட்டு திருமணத்தை முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிடர்கள் அனுப்பி வச்ச காலம் போய் இன்னைக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது, காலசர்ப்ப தோஷம் இருக்குது. இப்படி எண்ணற்ற தோஷங்களை நம்ம சொல்லி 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 இந்த வளரும் தலைமுறையை திருமணம் இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டுட்டு வந்து தள்ளப்பட்டுட்டோம். அப்போ இதெல்லாம் யார் தான் தீர்த்து வைக்கிறதுனா நம்ம மாதிரி இருக்கிற ஜோதிடர்கள் தான் மீண்டும் தலையெடுத்து தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலையும் கடமையிலையும் இருக்கிறோம். அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, வரவங்க கிட்ட முதல்ல இந்த தோஷம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து மாற்றுங்க. எல்லாருமே தோஷம் இருக்கே, இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கே, ராகு கேது தோஷம் இருக்கே, இதை இதையோடய இணைங்க இணைங்கன்னு தயவு செஞ்சு சொல்கிறத நிறுத்திட்டு செவ்வாய் எங்கெல்லாம் இருந்தால் தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். செவ்வாய் 2 4 7 8 12 இருந்தால் தோஷம்னு சொல்கிறோம். அப்போ செவ்வாய் வந்து எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அது தோஷத்தை கொடுக்குமா? அதோட நட்பு வீட்டில் இருந்தால் தோஷத்தை கொடுக்குமா? குரு பார்த்தால் தோஷத்தை கொடுக்குமா? இதெல்லாம் ஏன் நம்ம யோசிக்கிறது இல்லை? ஏன் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷத்திலேயே தான் கல்யாணம் முடிக்கணுங்கிற ஒரு கடமையை கொண்டுட்டு வந்து நம்ம சொல்லப்பட்டது? ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஒரு பார்த்திங்கன்னா இரத்தக்காரகன், அவன் கொஞ்சம் ஆக்ரோஷமான கிரகங்களில் ஆக்ரோஷமானவன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த செவ்வாய் பகவானுக்கு ஈக்குவலாக சண்டை கட்டக்கூடிய ஒரு பெண்ணை இணைச்சா அது எப்படி இருக்கும்? மீண்டும் ஒரு அது அங்கே அந்த குடும்ப நிலை என்ன? இதுதான் என்னோட முதல் கேள்வி.
அப்போ நம்ம வரும்பொழுது திருமணத்திற்குன்னு ஒருத்தங்க வந்து கேள்வி கேட்கும் பொழுது நம்ம என்ன சொல்லணும்? அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அந்த செவ்வாயை, ஆணின் செவ்வாயை பெண்ணின் செவ்வாய் பார்க்கக்கூடிய நிலையில் சேர்த்து வைத்தால் அவங்களுக்கு பிரிவினை என்பது இல்லை. அப்போ ஒருத்தனுக்கு லக்னத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கிற பெண்ணை இணைக்கலாம், அல்லது 4ஆம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் ஒரு ஆணுக்கு இருக்குதுன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கிற பொண்ணை அமைக்கலாம் அப்படின்னா, அந்த செவ்வாயை பெண்ணின் செவ்வாயோ அல்லது ஆணின் செவ்வாயோ, யாருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதாக நம்ம கருதுகிறோமோ அவங்களோட செவ்வாயை இந்த செவ்வாய் பார்த்தால் தோஷம் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் நின்றால் தோஷம் இல்லை. இந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்குது. நான் இங்கே கேள்வியும் கேட்டு அதுக்கு ஆன்சரையுமே ஒரு சில இடத்துல நான் சொல்லிடுறேன். ஏன்னா கேள்வி மட்டும் இவங்க கேட்குறாங்க, ஆன்சர் சொல்லலைன்னு நினைக்க வேண்டாம், அதுக்காக தான். அப்போ செவ்வாய் இருக்கிற ஜாதகத்திற்கு செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி அந்த செவ்வாய் ஒரு ஆணுக்கு செவ்வாய் இருக்குது, லக்னத்தில் இருக்குது, 4ல் இருக்குது, 7ல் இருக்குது அப்படின்னா அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவனின் நிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா அவன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது நட்பு வீட்டில் இருந்து விட்டால், அவன் வாங்கிய சாரம் நன்றாக இருந்து விட்டால் கட்டாயம் அந்த தோஷத்தை அது செய்யாது. அப்போ செவ்வாய் பகவானுக்கு கால் கொடுத்தவன் சாரநாதன் நல்லா இருக்கிறானான்னு பாருங்க. அவன் போய் ஆட்சி உச்சமாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அப்ப அது என்ன செய்யும்? அந்த செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி செய்துவிடும். அதே போல குரு பகவான் வந்து அந்த செவ்வாயை கவனித்தாலும், சரிங்களா, பார்த்து விட்டாலும் தோஷம் இல்லை அப்படின்னு தாராளமாக நம்ம சொல்லலாம். ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷத்தையே நம்ம இணைக்கும் பொழுது அது இன்னமும் ஆக்ரோஷத்தை மட்டுமே கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு சேர்த்தாதீங்க. செவ்வாய் தோஷத்தை செவ்வாய் தோஷத்தோடு இணைக்கணுங்கிறத இந்த ஒரு விதிமுறையை விட்டுருங்க. ஆனால் செவ்வாய் சனி பகவான், அதாவது சனி பகவான் நட்சத்திரத்தில் இருந்தால் கொஞ்சம் உற்று கவனிங்கள். ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது வேதகனாக மாறக்கூடிய இடம். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ செவ்வாய் பகவான் சனியின் காலில் நின்றால், சரிங்களா, அப்போ அல்லது சனி பகவானின் வீட்டில் நின்றாலும் கூட, இப்போ ஆனால் உச்சம் செவ்வாய் போய் உச்சமானா அங்கே வந்து தோஷம் இல்லைன்னு நம்ம சொல்லிடலாம். இருந்தாலும் அது சனி பகவானின் வீடு, அங்கே வேதையாக மாறக்கூடிய இடம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற செவ்வாய்க்கு அந்த குருவின் பார்வை இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. இப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கு, அந்த ஜாதகத்துக்கு எப்படி இணைக்கலாம் அப்படின்னா ஆணின் செவ்வாய் அந்த பெண்ணின் செவ்வாயை பார்க்கக்கூடிய நிலை, எந்த ஒரு நிலையிலாவது 4 8 பார்வை, அதாவது நம்ம சொல்லுவோம் சம சப்தமா பார்வை தவிர சிறப்பு பார்வை செவ்வாய்க்கு உண்டு. நாலாம் எட்டாம் பார்வை வந்து சிறப்பு பார்வை. அந்த 4ஆம் 8ஆம் பார்வையை கொண்டு அந்த செவ்வாய் பார்த்து விட்டால் 100% செவ்வாய் தோஷம் அங்கு மட்டுப்படுகிறது. ஏன்னா இரண்டு பேருமே ஒத்த கருத்துடையவர்களாக மாறுவாங்க. அப்போ அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகளை கொடுக்க மறுக்கும். சரிங்களா? இதுதான் செவ்வாய் தோஷம். சரிங்க, அடுத்தது இந்த ராகு கேது தோஷம். இப்போ தலை விரிச்சு ஆடுதுங்க இந்த ராகு கேது தோஷம். தயவு செஞ்சு இந்த சேனலில் பார்க்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னா, ஒரு ராகு கேது தோஷம், ராகு கேது தோஷம் தயவு செஞ்சு எங்கேயுமே ராகு கேது தோஷத்தை பற்றி பேசாதீங்க. ஏன்னா தெரியுதோ தெரியலையோ, ரெண்டாம் வீட்டில் எனக்கு ராகு இருக்கிற பெண்ணே தான் வேணும், நாலாம் வீட்டில் எனக்கு கேது இருக்கிற பெண்ணே தான் வேணும்னு போய் பிடிவாதமாக ஒவ்வொரு திருமண தகவல் மையத்திலையும் பதிகிறீங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா முடியாத கட்டத்துக்கு எதுவுமே இதனாலே பார்த்தீங்கன்னா 10 வருஷம் 5 வருஷம்லாம் வரன் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தள்ளப்படுது. சரி, அப்போ ராகு கேதுகள் லக்னத்திலே ரெண்டிலும் இருந்தால் தோஷம். ராகு லக்னத்தில் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா சப்தமத்தில் இருப்பார். அதே மாதிரி ரெண்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அட்டமத்தில் இருப்பார். அட்டமனா 8ஆம் இடம். அப்போ இங்கே 2 இந்த லக்னம் 2 இது மட்டும்தான் ராகு கேது தோஷமா அப்படின்னா இல்லை, 6 12 இருந்தாலும் அது ராகு கேது தோஷம்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த தோஷங்கள் அங்கே என்ன மாதிரி ஒரு நிலையை கொடுக்கிறது, அதாவது முன்ன புரிஞ்சுக்கோங்க. இதை பார்க்குற அனைத்து நண்பர்களுக்குமே நான் சொல்லிக்கிறது என்னன்னா, ராகு கேது தாங்க ஒரு திருமணத்தையே செஞ்சு வைக்குது. அவங்க தாங்க வந்து இங்கே வந்து ஒரு கூட்டாளி. அவங்க இல்லைன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் அப்படிங்கிறது மறுக்கப்படுது. சரிங்களா? ஏன்னா ஹைலைட்டாக வந்து அவங்க ரெண்டு பேரும் மறைமுகமாக ராகு கேதுகள் நிழல் கிரகம், அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கக்கூடியது ராகு கேதுகளே. முன்னோர்கள் நம்ம சொல்லிடுறோம், ராகுவை தாத்தாவாகவும் கேதுவை பாட்டியாகவும் வர்ணிக்கிற நம்ம அவங்க இணைஞ்சாதான் குடும்ப வாழ்க்கைங்கிறத நம்ம மறந்துடுறோம். அப்போ ஒரு ராகு கேது இருக்கிற ஜாதகத்தையே இணைங்க இணைங்கிற இவங்க ரெண்டு பேருமே விஷம் அப்படிங்கிறோம். உடலும் அதாவது பார்த்தீங்கன்னா தலையும் உடலும் இணைந்தால்தான் இந்த இடத்துல ராகு